மலைகள் சூழ்ந்த பசுமை காடு. பெயர் அரண்யபுரம். அங்கு பெருமையுடன் வாழ்ந்தது ஒரு வலிமையான சிங்கம், சூரன். அவன் ஓசை முழங்கினால் மரத்திலிருந்த பறவைகள் கூட தங்கள் இறக்கைகளை அடித்து மகிழ்ந்தன. சூரன் பயமுறுத்தும் சிங்கம் அல்ல, நீதியுடனும் கருணையுடனும் வாழ்ந்த அரசன். காட்டில் எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பாதுகாப்பு. யானைகள் அவனை மதித்தன, மான் கூட்டங்கள் அவனை நம்பின. குரங்குகள் அவனை பார்த்தாலே ஆரவாரம். அனைவரும் அவனை எங்கள் அரசன் என்று அழைத்தனர். ஆனால் அந்த அமைதியான வாழ்க்கையில விரைவில் ஒரு அபாயம் நுழைய போகிறது. காட்டினுடைய வெளியே உள்ள ஒரு கிராமத்துல ஒரு புகழ்பெற்ற வேட்டைக்காரன் ஜெகன். ஜெகன் பல அபூர்வ விலங்குகளை வேட்டையாடி அவற்றின் தோல், பல், கொம்புகளை வணிகத்தில் விற்கும் கொடூரன். ஒரு நாள் ஜெகன் ஒரு சிங்கத்தினுடைய புகைப்படத்தை பார்க்கிறார். இந்த காடில் வாழும் சிங்கம் சாதாரணமல்ல, அதை பிடித்தால் என் புகழ் உலகம் முழுவதும் பரவும் என்று முடிவு செய்கிறான். ஆக ஆயுதங்களும் கண்ணிகளும் எடுத்துக்கொண்டு அரண்யபுரம் காடு நோக்கி புறப்படுகிறான். யானைகள் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது ஜெகன் வலை விரிக்கிறார். மான் கூட்டம் ஓட முயல துப்பாக்கி சத்தம் அடிக்கிறது. குரங்குகள் பயந்து மரங்களில் மறைகின்றன. முதல் மிரண்டது சூரனே. அவன் தன் குட்டியைப் போன்ற மிருகங்களை காப்பாற்றும் பொறுப்பு உணர்கிறான். காட்டில் நுழைந்தவன் யார்? இந்த பயம் என்ன என்று சிங்கம் முழங்குகிறது. அதன் ஓசை எல்லா விலங்குகளையும் ஒன்று சேர்க்கிறது. பெரிய ஆலமரத்தின் அடியில ஒரு அவசர கூட்டம். யானைத் தலைவர் காயாஸ் கடுமையாக பேசுறாரு. இந்த வேட்டைக்காரனை நமக்கு கொன்று வந்து தோலை எடுத்துச் செல்ல போகிறான். நாம் ஒன்றுபட்டு பாதுகாப்போம். குரங்கு தலைவர் மூரி, அவனை திசை திருப்புவது எங்களால் முடியும். மான் தலைவர் சாரி, காட்டின் வழிகளை நாங்கள் காட்டக்கூடாது, தவறான பாதைக்கு அவரை அழைத்துச் செல்வோம். இறுதியில் அனைவரும் சிங்கத்தை நோக்கி திரும்புகின்றனர். சூரன் மெதுவாகத் தலையாட்டி, நான் ஒருவனாக போராடுவதில்லை, நாம் எல்லோரும் சேர்ந்து நம் இல்லத்தை காக்கப் போகிறோம் என்று சொல்கிறான். விலங்குகள் அனைத்தும் உற்சாகமாக குரல் எழுப்புகின்றன. ஜெகன் பல கண்ணிகளை வைக்கிறான். மான்களுக்கு உணவு வலை, யானைக்கு பெரிய குழி, சிங்கத்துக்கு இரும்பு வலை, புலிக்கு கொடுஞ்சக்கரம். ஆனால் ஒவ்வொரு கண்ணியையும் முதலில் கண்டுபிடிப்பவர் குரங்கு மூரி. அவன் மரத்திலிருந்து கத்துறான். அரசனே, தடங்கள் இருக்கிறது, நம்ம வேட்டையாட வருகிறான். அனைவர் சேர்ந்து அந்த கண்ணிகளை சேதப்படுத்தி விடுறார்கள். ஜெகன் ஆச்சரியப்படுறான். எப்படி எல்லா வலைகளும் கிழிந்து விட்டது? சூரன் ஒரு திட்டத்தை வந்து வகுக்கிறான். திட்டம் 1. மான்கள் வேட்டைக்காரனை காடின் மத்தியில் உள்ள புதர்களில் இழுக்க வேண்டும். 2. குரங்குகள் அவரை மேலிருந்து கண்காணிக்க வேண்டும். மூன்றாவது, யானைகள் தேவையான நேரத்தில் சத்தம் எழுப்பி பயமுறுத்த வேண்டும். நான்காவது, கடைசி தருணத்தில் சூரன் அவர் முன் தோன்ற வேண்டும். விலங்குகள் அனைவரும் தங்கள் பங்குகளை ஏற்கிறார்கள். இப்பொழுது காடு முழுவதும் ஒரு எதிர்பார்ப்பு. ஜெகன் காடினுள் நுழைகிறான்.
மான் கூட்டம் அவனை பார்த்து ஓடுகிறது. ஜெகன் அவற்றை பின்தொடர்கிறான். அவன் நினைக்கிறான், இதே சிங்கம் இருக்கும் திசை. குரங்குகள் மேல் இருந்து கத்துகின்றன, அவனை குழப்புகின்றன. மழைக்காலம் போல இலைகளை எரிகின்றன. ஜெகன் கோபம் கொண்டு துப்பாக்கி உயர்த்துகிறான். அந்த நொடியில் யானைகள் நெருங்கி வரும் காற்றைப் போல ப்ரூ ஓ என்று கத்துகின்றன. ஜெகன் பயந்து தடுமாறி விழுகிறான். அவன் எழுந்து நின்றவுடனே அரண்யபுரம் காடின் இராஜா சூரன் அவன் முன்னிலையில நிற்கிறான். சூரனின் கண்கள் தீப்பொறி. அவன் எச்சரிக்கையாக அடி முன்னே வைக்கிறான். ஜெகன் நடுங்குகிறான். ஜெகன் துப்பாக்கியை உயர்த்துகிறான். அவ்வேளையில் பின்னால் வரும் யானை காயாஸ் தன் தும்பிக்கையால் துப்பாக்கியை அப்புறப்படுத்தி விடுகிறது. மான் கூட்டம் சத்தம் போட்டு ஜெகனைச் சுற்றி நிற்கிறது. குரங்குகள் மேலிருந்து கற்கள் எறிகின்றன. சூரன் தனது முழு பெருமையுடன் முன்வந்து கர்ஜிக்கிறான். இந்த காடு எங்களின் வீடு, மீண்டும் எப்போதும் இங்கே காலடி வைக்காதே. ஜெகன் பயந்து விலகி ஓடுகிறான். மீண்டும் இந்த காடை நோக்கி பார்க்கவே இல்லை. அனைத்து விலங்குகளும் சந்தோஷத்தில் குதிக்கின்றன. குரங்கு மூறி கத்துகிறது. அரசனே, நாம் வெற்றி பெற்றோம். சூரன் சிரித்து சொல்கிறான். நாம் ஒன்றுபட்டதால் தான் இந்த வெற்றி. பெரியவனோ சிறியவனோ, முயற்சி ஒன்றாக சேர்ந்தால் எந்த தீமையையும் தடுக்கலாம். காடு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. பறவைகள் பாடுகின்றன. காற்று இனிமை. அரண்யபுரம் மீண்டும் ஒரு குடும்பமாக மாறுகிறது.